வணக்கம், ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். தோராயமாக 2800 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் கோரிக்கை அப்படின்னு தான் சொல்லணும். ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸில் பார்த்தாவே எல்லாருக்குமே தெரியும், தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் 500 ஆசிரியர் பணியிடங்கள் லிஸ்ட்டு இருக்கும். அதில் 18 பணியிடங்கள் not available போஸ்ட்டில் இருக்கும். இந்த 500ல் கூட 7 டேர்ன் ரிசர்வ்ல இருக்கும். அது வழக்கில் இருக்குது. சிலர் நீதிமன்றத்தோட கோர்ட் ஆர்டர் வாங்கி வச்சுருக்காங்க. இப்படி பார்க்கும் பொழுது இந்த 3192 ஆசிரியர்களுக்கு பணி நியமன கோரிக்கை என்பதை விட 2800 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏனென்றால் இன்றைக்கி மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் 2800 ஆசிரியர்களுக்கு பணி நியமன கோரிக்கையை கொடுத்துருக்காங்க. இது வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. முதலமைச்சர்கிட்ட கொடுக்கறது, துணை முதலமைச்சர்கிட்ட கொடுக்கறது எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இதில் என்ன சொல்லணும்னா, அறிவார்ந்த சமுதாயம் பள்ளிகளில் சென்று மாணவர்களுக்கு பாடத்தை போதிக்க வழிவகை செய்யாத இந்த அரசாங்கத்தில் வகுப்பறையில் நிற்கக்கூடிய ஆசிரியர்கள் நெடுஞ்சாலை ஓரத்தில் நின்று இயங்கிக் கொண்டிருக்கும் நிலை தான் இந்த இடத்துல இருக்குது. இந்த ஓவரால் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பணி நியமன கோரிக்கையை வாங்கி வைக்கிறாங்களே தவிர எவ்வளோ சீக்கிரம் செய்ய போகிறாங்கன்றது காலத்தின் முடிவில் கொடுத்துடலாம். சில விஷயங்களை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ எம்பிசி டிஎன்சி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 25 பணியிடங்கள் இருக்குது. இந்த 25 பணியிடங்களில் 23 புதிய பிடி ஆசிரியர் நியமனம் தான் பண்ண போகிறாங்க. 2 not available போஸ்ட்டில் இருக்குது. இந்த not available போஸ்ட்டை போய் நம்ம தேடி பார்த்தா நிறைய விஷயங்கள் இதில் வந்து தெரிய வரும். நிறைய விஷயங்கள் இதில் புரியவும் வரும். இந்த not available போஸ்டெல்லாம் ஏன் வந்து டீ ரிசர்வேஷன் பண்ணாமல் இருக்காங்க, அதற்கான லிஸ்ட்டை ஏன் இன்னும் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிடாமல் இருக்குது என்பதற்கான உண்மைகள் ஒவ்வொரு ஆளும் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு not available போஸ்ட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர்களுக்கான ஒரு உரிமை, அந்த குறிப்பிட்ட ஆசிரியருக்கு உரிமை மறுக்கப்படும் பொழுது மீண்டும் அவர்கள் நீதிமன்றத்தை நாடினால் அது மிகப்பெரிய சட்ட சிக்கலுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் பள்ளிக்கல்வித்துறையும் போய் நின்றுடும். டி ரிசர்வேஷன் மெத்தட் இல்லைன்றது ஏற்கனவே ஒரு வழக்கில் நீதிபதி ஜே ஆனந்த் வெங்கடேஸ்வர் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த not available போஸ்டெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் தனித்தனியாக தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் not available போஸ்ட்டை போய் பார்க்கும் பொழுது அது எஸ்டி பிரிவா, எஸ்சி பிரிவா, இல்லை பிசி முஸ்லீமில் இருக்காங்களா, பிசி முஸ்லீம் ஐஇடிஎஸில் இருக்காங்களா, இல்லை டிஃப்ரெண்ட் ஏபிள்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் இதை வந்து தேடி பார்க்க வேண்டிய ஒரு அதிகப்படியான ஒரு சட்ட சிக்கல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன பண்ணிருக்கு பாருங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட கடித நகல் பாருங்கள், 12/11/2024 நம்மளுடைய சில்ட்ரன்ஸ் டேக்கு முன்னாடி, நவம்பர் மாதம் சில்ட்ரன்ஸ் டேக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக பிடிடிஆர்பி செலெக்ஷன் லிஸ்ட்டை ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து பயனாளர் துறைக்கு அனுப்பியிருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது இது நவம்பர் 12ஆம் தேதி கொடுத்துருக்காங்கன்னா, இன்றைக்கி நம்ம இந்த டிசம்பர் 20ஆம் தேதி இந்த வீடியோ கொடுக்குறேன். ஆல்மோஸ்ட் இதுக்கு 38 நாள் முடிஞ்சு போச்சு. ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன பண்ணியிருக்கு பாருங்கள். இது வந்து எம்பிசி டிஎன்சி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிய ஆசிரியர் தேர்வுத்துறை கடிதம் லிஸ்ட் அனுப்பியிருக்காங்க. 12/11 அனுப்பிச்சிருக்காங்க. இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிடபிள்யூ வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 16 பணியிடங்கள். இந்த 16 பணியிடத்திற்கும் அதே நாள் தான். இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஆசிரியர் தேர்வாரியத்தோட கடித நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 12ஆம் தேதி யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்றது இந்த ஏடிடபிள்யூ வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கான 16 பணியிடங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு. அதே மாதிரி இது எம்பிசி வெல்ஃபேர் இப்போ சான்றிதழ் சரிபார்ப்பு பார்த்துருப்பாங்க. அப்புறம் நமக்கு சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூல் இதற்கான ஒரு கலந்தாய்வு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியமானது இந்த not available போஸ்ட்டுக்கான ஒரு பணிகளை எதையுமே செய்யாமல் இருக்கிற லிஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன அடுத்தபடியாக அப்படின்னா, இந்த ஆசிரியர்களுக்கு இந்த லிஸ்ட்டு ஃபார்வர்ட் பண்ணி ஆசிரியர் பணி நியமனம் முடிந்த பிறகு மீதம் இருக்கிற not available post வந்து யூசர் டிபார்ட்மெண்ட் கேட்கணும். யூசர் டிபார்ட்மெண்ட் வந்து அதான் பள்ளிக்கல்வித்துறை, model school, ADW school, DNC school, IDS and Chennai corporation, different able school, இவர்கள் பயனாளர் துறைகள். நாங்கள் கேட்டது வந்து இந்த மாதிரி தமிழுக்கு வந்து 510 18 பணியிடங்கள் கேட்டோம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு 500 ஆசிரியர் அனுப்பியிருக்கீங்க. இங்கிலீஷில் 377 பணியிடங்கள், ஆனால் 350 தான் அனுப்பியிருக்கீங்க. அதே மாதிரி 355 மேக்ஸுக்கு 325 தான் அனுப்பியிருக்கீங்க. ஃபிசிக்ஸ் 416 ஃபிசிக்ஸ்க்கு 355 ஆசிரியர்கள். அது ஒரு கெமிஸ்ட்ரி பார்க்கும்போது உங்களுக்கு 409 ஆசிரியர்கள், அதில் 350 ஆசிரியர்கள், அதில் தப்பாக டைப் ஆகிருக்கு, 350 ஆசிரியர்கள் வரும். பாட்னிக்கு 164. இவ்வளவு எண்ணிக்கை நாங்கள் கேட்டதெல்லாம் ஒரு எண்ணிக்கை, இவ்வளவு 3192 எண்ணிக்கைக்கு நீங்கள் 2800 தான் அனுப்பியிருக்கீங்க. அப்போது மீதம் இருக்கிற 300 பணியிடத்திற்கு அப்படின்ற ஒரு தேவையை ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் பள்ளி கல்வித்துறை வழியாக சென்றால் மட்டும்தான் not available போஸ்ட்டுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். இல்லைன்னா இது சிந்துபாத் கதை மாதிரி தொடர்ச்சியாக நீளும். இந்த கோரிக்கை மனு நீளாமல் இருக்க பார்த்து கொள்ள வேண்டும். 2200 ஆசிரியர்களோட பணி நியமனம் விரைவில் நடக்கட்டும். அப்போ தான் மற்றவங்களுக்கு வழி பிறக்கும். மீண்டும் இது போன்ற செய்திகளோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷ் அவனி யாதும் முறை அவரும் கேது.